கும்பராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பான ஏமாறக்கூடிய நபர் தான் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் கும்பராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே உங்கள் சொந்தக்காரங்களும் உங்கள் நண்பர்களும் உங்களை தேடி வருவாங்க. கும்பராசிக்காரங்க ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவையை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக நினச்சிட்டு அதற்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியும் ஸ்டார்ட் ஆக போகுது. இத்தனை நாட்களாக வந்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருந்தார். இப்போ ஒரு ஆறு மாத காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து மீனராசிக்கு போகிறார். அங்கே ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் என்ன டவுட் அப்படின்னா சனி பெயர்ச்சி நடக்க ஆரம்பிக்க போது இத்தனை நாட்களாக சனி பகவான் வந்து எங்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே பண்ணாமல் இருந்தார். இப்போ எங்கிட்ட இருந்து ஒரு ஆறு மாத காலம் வந்து மீனத்திற்கு போகிறார். மீனத்தில் அங்கே போயிட்டு எங்களுக்கு நல்லது பண்ணுவாரா மாட்டாரா அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எல்லா ராசிக்குமே இருக்குது. இந்த வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு மட்டும் கிடையாது, பன்னெண்டு ராசிக்கும் மிகவும் அற்புதமான நல்ல நல்ல செயல்களை வந்து சனி பகவான் உங்களுக்கு செய்ய போகிறார். அது மட்டும் இல்லாமல் சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லுவோம். அதில் மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை வந்து நாலு கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றா நடக்க போகுது வரக்கூடிய நாட்களில். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா வந்து கும்பராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே நிறைய சூழ்நிலையில் வந்து இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாகவே சந்திச்சுட்டு இருக்காங்க. கும்பராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் அவங்களுக்கு தேடி வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு.
கும்பராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாது அப்படிங்கிறத நினைக்கல வந்து ஃபஸ்ட்டு முன்னோடி யாருன்னா அது வந்து கும்பராசிக்காரங்க தான். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி நான் வந்து அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டு இருக்க மாட்டீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். இதை பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஸ்டார்ட் ஆகுது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக வந்து கும்பராசிக்கு பார்க்கப்படுது. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக அவர் ஏற்படுத்தி தருவார். குரு பார்க்க கோடி நன்மை. அந்த குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்க கும்பராசி நேயர்களுக்கு அது மட்டும் இல்லாமல் இப்போ வேலையை ரீசெண்டாக விட்டுருப்பீங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ப வேலை கிடைச்சிருக்காது. ஏதாவது ஒரு குடும்ப சூழ்நிலைக்காக ஒரு வேலைக்காக நீங்கள் போயிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். அது நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை IT job try பண்ணாலும், இல்லை பிரைவேட் ஜாப் ட்ரை பண்ணாலும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை விரைவில் உங்களுக்கு அமையும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு இந்த கேஸ் முடிஞ்சனா போதும், எனக்கு பிரச்சனையே முடிஞ்சது, கிட்டத்தட்ட கேஸுக்காக அந்த ரெண்டு மூணு லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணுறேன், கேஸ் முடியவே மாட்டேங்குது, வாய்தா மேலே வாய்தா வந்துட்டே இருக்குதா அப்படின்னா கும்பராசிக்காரங்க நிறைய பேர் போலவீங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி, உங்கள் வாழ்க்கையிலும் சரி, உங்கள் குடும்பத்திலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய பிரச்சனைங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு, நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட வந்து நாலஞ்சு வருஷமாக வேலை செய்கிறேன், என்ன வந்து ஒரு ஆளாக கூட அந்த கம்பெனியில் மதிக்க மாட்டாங்க. ஆனால் நான் வந்து சொந்த கம்பெனி நினச்சிட்டு இரவு பகல் பார்க்காம இந்த கம்பெனிக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து எனக்கு எனக்கு அப்புறம் வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்கிது, பதவி உயர்வு கிடைக்கிது, ப்ரமோஷன் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது. ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு தான் நிறைய கும்பராசிக்காரங்க சொல்லுவீங்க. வரக்கூடிய நாட்களில் குருவுடைய டேரக்டாக உங்கள் மீது பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியாக மாறும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை, பதவி, பொறுப்பு எல்லாமே தானாக வந்து வந்து சேரும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும், ஆண்களை பொறுத்த வரைக்கும் திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எட்டாக்கனியாகவே கும்பராசிக்கு பார்க்கப்படுது. ஏன்னா வந்து பெண் அமையிறதுல ரொம்பவே வந்து காலதாமதம் ஆகக்கூடிய ராசினா அது வந்து கும்பராசிக்காரன் தான். கும்பராசியில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வயது வரைக்குமே தாண்டியுமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. பெண் கொடுக்குற மாதிரி சொல்லுவாங்க, திடீர்னு ஏதாவது சொந்தக்காரங்க ஏதாவது கெடுத்து விட்டுருவாங்க, அப்படிலாம் வந்து ஏதாவது தப்பாக விசாரிச்சிருவாங்க. இதனால பார்த்தீங்கன்னா வந்து திருமண நிலை அப்படிங்கிறது ரொம்ப தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. விரைவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் நிச்சயம் உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தனியாக யாருனாலுமே சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமம். கண்டிப்பாக ஒரு துணை கண்டிப்பாக வேணும். அப்படி துணை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணிட்டா இந்த சமூகம் நம்மளை தப்பாக சொல்லிடுமா, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா, கூட இருக்கிறவங்க நம்மளை எதை நினச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு கில்ட்டி ஃபீலிங் நிறைய பேர் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சியோடைய இப்போ முடியறதுக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டாகும். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அதையெல்லாம் மீண்டும் சனி பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு பெற்று தருவார். ஏன்னா கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறார். இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்குமே வளர்ச்சியான காலகட்டமாக கருதப்படுது. அதில் குறிப்பாக வந்து கும்பராசிக்கு அதிகமான பலன்களை வந்து கொடுப்பாரு சனி பகவான். இதனால் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டிருக்கீங்களோ, கடந்த ரெண்டு வருஷமாக நிறைய கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. இது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு சனி பகவான் பெற்று தருவார். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களோ சொந்தக்காரங்களோ விரைவில் உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. குடும்பத்தில், அதாவது கும்பராசிக்காரன் குடும்பத்தில் எந்த ஒரு நல்லதுமே கடந்த ரெண்டரை வருஷமாகவே நடந்திருக்காது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. ஒரு கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் வீடுகளில் நடக்க போகுது. சிலர் வந்து தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. அதற்கேற்ற உதவிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரம் போகுது. ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. நீங்கள் போயிட்டு ஒரு கும்பராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா கடன்னா கண்டிப்பாக ஒரு மூணு லட்ச ரூபா சொல்லுவாங்க. ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வந்து ஆடம்பரத்தை நோக்கி போகவே மாட்டாங்க. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் வந்து கும்பராசிக்காரங்க என்றைக்குமே இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த பிரச்சனைகளால் அதிகமாக துன்பக்கூடிய ஒரு ராசினா அது வந்து முழுக்க முழுக்க கும்பராசி தான். ஏன்னா பெத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், இல்லை வந்து அவங்க ஃபேமிலி இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு உடம்பு சரியில்லாமல் போகும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்குது. ஏன்னா சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுனால உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே முழுவதுமாகவே விலக போகுது. ஏன்னா மாதம் ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிற அப்படின்னா அவர் குறைஞ்சது ஹாஸ்பிட்டல் செலவுக்காக பத்தாயிரம் வரைக்கும் மாதம் தோறும் செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த காசு மிச்சம் பண்ணா கூட நான் ஓரளவு கடனையாவது கட்டி முடிச்சிருவேன் அப்படின்னு தான் நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பீங்க. விரைவில் உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள நிச்சயம் முடிய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது உங்ககிட்ட ஒரு பைசா கடன் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போறீங்க. அந்த அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே இந்த இந்த ஆண்டு உங்களுக்கு முழுவதுமாக நடக்க போகுது. ஏன்னா நிறைய கஷ்ட துன்பங்களை கடந்து வந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் உங்களுக்கு என்னடா இன்னுமே நம்ம வாழ்க்கை அப்படியே இருக்குது. ஏன்னா ஜனவரி பிப்ரவரி மார்ச்சே முடிய போகுது, நம்ம அப்படியே தான் இருக்கிறோம், நம்ம வாழ்க்கையில் எப்போ தான் நல்லா நடக்கும் அப்படின்னு நிறைய நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ளே நீங்கள் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்க இது இருக்க போகுது. வரக்கூடிய நாட்களில் வேலையிலிருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது வந்து பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றியை தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமையும்.